Hello friends, welcome to Trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சபரிமலைக்கு செல்லும் முன் எப்படி இருமுடி கட்டுறாங்க மற்றும் கன்னிசாமிகளை ஒரு ஒரு வீடாக எப்படி கூட்டிட்டு போகிறாங்கன்றத பார்க்க போகிறோம்.
சாமியே சாமியே சாமி பாதம் சும்மா ஒரு சாமி, எல்லா சாமிக்கு வர மாதிரி லைட்டாக ஊற்றிங்க.
ஐயப்ப பாதம்,
சாமி பாதம் ஐயப்ப பாதம், பகவான் பாதம், தேவன் பாதம், தேவன் பாதம், ஈஸ்வரன் பாதம், ஈஸ்வரன் பாதம், ஈஸ்வரன் பாதம், சாமி பாதம், ஐயப்ப பாதம், கணேச பாதம், கஜமுக பாதம், சுவாமி பாதம், ஐயப்ப பாதம், முருகன் பாதம், முருகன் பாதம், வள்ளி பாதம்,
ஐயப்ப பாதம், பாதம்,
இந்த மாதிரி ஒரு ஒரு சாமி காலையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போவாங்க.
சுவாமி பாதம், ஐயப்ப பாதம், பகவான் பாதம், தேவன் பாதம், சுவாமி பாதம், ஐயப்ப பாதம், பகவான் பாதம், தேவன் பாதம், தேவி பாதம், தேவன் பாதம், தேவி பாதம், ஈஸ்வரன் பாதம், ஈஸ்வரி பாதம், சுவாமி பாதம், ஐயப்ப பாதம், ஐயப்ப பாதம், சாமி பாதம், பகவான் பாதம், பகவதி பாதம், தேவன் பாதம், தேவி பாதம், தேவன் பாதம், பகவான் பாதம், பகவதி பாதம், தேவன் பாதம், தேவி பாதம், சுவாமி பகவான் பாதம், பகவதி பாதம், தேவன் பாதம், தேவி பாதம்.
திரும்பி பார்க்காம கோயிலுக்கு டைரெக்டாக போகணும். கோயிலேருந்து இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்வாங்க.
அப்படியே தொட்டு கும்பிடு சாமி. என்ன தொட்டு கும்பிட்டோம் சாமி. சாமி பா ஐயப்ப பாதம், பகவான் பாதம், தேவன் பாதம், தேவி பாதம், தேவன் பாதம், தேவி பாதம், சுவாமி பாதம், ஐயப்ப பாதம், சுவாமி பாதம், ஐயப்ப பாதம், பகவான் பாதம், தேவன் பாதம், சுவாமி பாதம், ஐயப்ப பாதம், சுவாமியே.
ஃபைனலாக இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சாமியும் கூப்பிட்டுட்டு டைரெக்டாக கோயிலுக்கு வராங்க. எந்த கோயிலில் இருமுடி கட்டுறாங்களோ அந்த கோயிலுக்கு ரீச் ஆகிடுவாங்க. இவங்கெல்லாம் இருமுடி கட்டி முடித்து வண்டி வேன் வர்ற வரைக்கும் அந்த கோயிலே தான் இருக்கணும், வேறு எங்கேயும் போக மாட்டாங்க.
பகவதியே பகவான் சபரிமலைக்கு சபரிமலைக்கு.
எல்லோரும் கோயிலில் வந்து அசம்பிள் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கன்னிசாமி தான் உட்கார வச்சு இருமுடி கட்ட ஆரம்பிப்பாங்க.
ஈஸ்வரனே பள்ளி அபிஷேகம் கற்பூர தீபம் முத்திரை தேங்காய் Neiabhishegam அக்கம் பக்கம் அக்கம் பக்கம் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே வில்லாளி
வீரமணி
Neiabhishegam Neiabhishegam கற்பூர தீபம் அவளும் மலரும் சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஏற்றி விடையா ஏற்றி விடையா கட்டங்கட்டி சபரிமலைக்கு Neiabhishegam Neiabhishegam
சாமிக்கே, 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 ஐயப்போ சாமியே, பகவதியே, பகவானே, தேவியே, தூக்கிவிடையா, தூக்கிவிடையா, சபரிமலைக்கு கட்டம் கட்டி சாமிக்கே, சாமிக்கே,
சாமியே ஐயப்போ பகவானே சாமி வேண்டிக்கிறேன் சாமி காய கும்பிடு.
ஐயப்போ சாமியே, பகவதியே.
சாமி வேண்டிக்கிறது காய எடு. இதை எடுங்க. சாமியே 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 சாமியே
சரணமையப்பா, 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 ஐயப்போ சாமியே,
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கன்னிசாமி நெய் தேங்காய் எடுத்து கொடுக்குறாங்க.
பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே வில்லாலி வீரனே
பகவதியே, பகவானே, தேவியே, தேவனே, ஈஸ்வரியே, ஈஸ்வரனே, வீரமணி கண்டனே,
வீரமணி கண்டனே
வில்லாத வீரனே,
எப்போ போறோம். இந்த கையில பிடிங்க, இந்த கையில பிடிங்க, இந்த கையில நெய் தருவோம் ஊத்துங்க. அப்படியே பிடிங்க. சாமியே ஐயப்போ
ஐயப்போ சாமியே,
இப்போ முத்திரையில் நெய் தேங்காயில்
பகவானே
பகவதியே,
நெய் ஊற்ற போகிறாங்க கன்னிசாமி.
பகவதியே தேவனே ஏற்றி விடையா.
பகவானே, தேவியே, தூக்கி விடையா.
அந்த கை நெய்யை தூத்துங்க. சுட போது மேல பிடிங்க, அப்படி பிடிங்க. சாமியே
சரணமையப்பா,
சாமியே
சரணமையப்பா,
குருநாதரே
சரணமையப்பா,
வருபவரே.
சரணமையப்பா,
பிடிச்சி மண்டை தாங்க பிடிச்சி சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே கட்டுங்கட்டி சபரிமலைக்கு Neiabhishegam Neiabhishegam கற்பூர தீபம் அவளும் மலரும் முத்திரை தேங்காய் யாரை காண யாரை காண சாமியை கண்டார் எப்போ கேட்டோம் சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே கட்டங்கட்டி சபரிமலைக்கு Neiabhishegam Neiabhishegam கற்பூர தீபம் அவ்வளோ மலரும் சாமியே ஐயப்போ
ஐயப்போ சாமியே, பகவதியே, பகவானே, இருபடிமலைக்கு கட்டம் கட்டி சாமிக்கே, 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 சாமியை காண, சாமியை காண மோட்சம் கிட்டும், இப்போ கிட்டும், ஐயப்போ சாமியே, பகவதியே, பகவானே, தேவியே, தேவனே, ஈஸ்வரியே, ஈஸ்வரனே, சபரிமலைக்கு கட்டும் கட்டி சாமிக்கு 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 ஐயப்போ சாமியே
சாமியே
இப்போ பார்த்தீங்கன்னா நெய் தேங்காயை மற்றும் பூஜை சாமான்களை வந்து முன்முடியில் வைப்பாங்க.
சரணமையப்பா.
சாமியே
பின்முடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான கொஞ்சம் அரிசி, அந்த மிளகாய் அதெல்லாம் இருக்குது பாருங்கள், சமைச்சு சாப்பிட்ற ஐட்டங்கள்லாம் வைப்பாங்க.
ஐயப்போ சாமியே
அது இப்போதைக்கு யாரும் அந்த மாதிரி
சாமியே
ஐயப்போ
செய்யறதில்ல. அங்கே எடுத்துகிட்டு போய் யாரும் பெருசாக சமைச்சு
ஐயப்போ
சாமியே பகவதியே பகவானே தேவியே
சாப்பிட்றதில்ல. அதை என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே காணிக்கை உண்டியல்னு இருக்கும் சபரிமலையில், அதில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க அதை பின்முடியில் இருக்கிறத.
தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே.
தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரனே.
சாமிக்கு அரிசி போடுறவங்க அரிசி போட சொல்லுங்க.
சுகான சாமிக்கு அரிசி போடுறவங்க அரிசி போடலாம். ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. சுகான சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் அரிசி போடலாமா? ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. சுகான சாமிக்கு அரிசி போடுறவங்களாம் அரிசி போடலாம்.
சாமியே கட்டுறா போடாத, இங்க வா, போடாத, நெட்ட வா.
ஐயப்போ
சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே உட்காந்து அரிசி கொடு வரணும்.
ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே ஈஸ்வரியே
சாமியே இன்னும் ஐயா அரிசி கொடு.
ஐயப்போ
சாமியே பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் ஏத்தி விடையா தூக்கி விடையா கட்டங்கட்டி சபரிமலைக்கு Neiabhishegam கற்பூர தீபம் சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே பள்ளிக்கட்டு
ஐயப்போ பகவதி சரணம் பகவான் சரணம் தேவி சரணம். தூக்கி விடையா ஏத்தி விடையா சபரிமலைக்கு கட்டம் கட்டி சாமிக்கே சாமிக்கே ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே தேவியே தேவனே ஈஸ்வரியே சபரிமலைக்கு
சாமியே ஐயப்போ பகவானே சாமியே ஐயப்போ பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம்
சாமியே ஐயப்போ பகவதி சரணம் பகவான் சரணம் தேவி சரணம்.
விடையா
தூக்கி விடையா ஐயா சபரிமலைக்கு
விடையா கட்டங்கட்டு சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஏத்தி
ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே தேவியே தூக்கி விடையா, ஏத்தி விடையா, சபரிமலைக்கு கட்டும் கட்டு சாமிக்கு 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 ஐயப்போ
தூக்கி விடையா, கட்டம் கட்டி சபரிமலைக்கு Neiabhishegam Neiabhishegam சைப்புர தீபம் சாமியே ஐயப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா முன்முடியில் நெய் தேங்காயை வைக்கிறாங்க.
சாமியே பகவதியே பகவானே
அதே போல் ப பின்முடியில் என்னென்ன வைக்கிறாங்கன்னு பார்ப்பீங்க.
தேவனே ஏத்தி விடையா
தேவியே தூக்கி விடையா ஏத்தி விடையா
நெய் தேங்காய் மட்டும் வச்சு கட்டிட்டாரு குருசாமி.
கட்டங்கட்டி சபரிமலைக்கு Neiabhishegam கற்பூர
சபரிமலைக்கு கட்டம் கட்டி சாமிக்கு
பின்முடியில் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய்
தீபம்
சாமிக்கு சாமிக்கு
வைக்கிறாங்க. அது எதுக்குன்னா நம்ம மஞ்சமாதா கோயிலில் தேங்காய் உருட்டுறதுக்காக.
தேங்காய்
சாமிக்கு ஐயப்போ
அப்புறம் ப்ளவுஸ் பீட் வைப்பாங்க.
ஐயப்போ
சாமியே பகவதியே
இதெல்லாம் வச்சு கட்டிட்டு இருமுடியை கட்டி முடித்து ஃபினிஷ் பண்ணுறாங்க.
பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரியே வில்லாதி வீரனே
பகவானே தேவியே தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரனே வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே
வீரமணி கண்டனே
வீரமணி கண்டனே
வில்லாதி வீரனே
எப்போ போற மலைக்கு
இப்போ போற மலைக்கு சாமியை காண சாமியை காண மோட்சம் கெட்டோம் இப்போ கெட்டோம் ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே தேவியே தூக்கி விடையா ஏத்தி விடையா சபரிமலைக்கு கட்டம் கட்டி சாமிக்கே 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 ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே தேவியே தூக்கி விடையா ஏத்தி விடையா சாமிக்கே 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 ஐயப்போ சாமியே பகவதியே பகவானே சபரிமலைக்கு சபரிமலைக்கு ஐயப்போ
யாரை காண யாரை காண சாமியை கண்டா இப்போ கெட்டம் சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஏத்தி விடையா தூக்கி விடையா கட்டங்கட்டி சபரிமலைக்கு Neiabhishegam Neiabhishegam கற்பூர தீபம் சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே ஏத்தி விடையா தூக்கி விடையா முத்திரை தேங்காய் முத்திரை தேங்காய் அவளும் மலரும் சாமியே ஐயப்போ பகவானே பகவதியே யாரிட கட்டு யாரிட கட்டு சாமியே பகவானே பகவதியே
பகவதியே பகவானே
சாமியை ஜோலா பையில வச்சுக்கோங்க. வெற்றி பையன்
இப்போ பார்த்தீங்கன்னா இருமுடியை கன்னிசாமி தலையில் வச்சுட்டு கோயிலை சுற்றி வந்து திரும்ப இருமுடியை இறக்கி வைப்பாங்க.
சரணையப்பா சரணையப்பா
அதுக்கப்புறம் அதோட வேன் எப்போ வருதோ அப்போ தான் எடுத்துகிட்டு சபரிமலைக்கு புறப்படுவாங்க யாத்திரைக்கு.
சரணையப்பா சரணையப்பா சரணையப்பா
தெய்வமே சாமியே.
சரணையப்பா சரணையப்பா
அதை வைங்க, போங்க. சாமி எடுத்துன்னு போயிட்டு சுத்தி வாங்க, அதை விடுங்க. சாமியே ஐயப்போ பகவானே.
சாமியப்போ சாமியே.
ஓம் சாமியே சரணம் ஐயப்பா. மீண்டும் சாமிக்கு முடிகட்ட இருப்பதால் அவர் குடும்பத்தினர் அனைவரும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்துக்கு வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பார் சாமி, இங்கே பாரு, என்ன பாரு, ஒரு ஃபோட்டோ.
சரணம் ஐயப்பா. உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.